செங்கல்பட்டு மத்திய மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக காட்டாங்குளத்தூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராமகிருஷ்ணன், பாட்டாளி மக்கள் கட்சி மாநில செயற்குழு உறுப்பினர் காயராம்பேடு தேவராஜ் இவர்களின் ஏற்பாட்டில் செங்கல்பட்டு மத்திய மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை தலைமையில் காயராம்பேடு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் சமூக நீதி வேண்டி இடஒதுக்கீட்டுக்காக வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்த காயராம்பேடு மருதுசாமி நாயகர் அவர்களின் நினைவு தூணுக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி புகழஞ்சலி செலுத்தினர். முன்னதாக செப்டம்பர் பதினாறாம் தேதி படுகொலை செய்யப்பட்டு மரணமடைந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் பெருந்தலைவரும் மாவட்ட துணை செயலாளரும் இளந்தோப்பு வாசு அவர்களுக்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தியாகி காயராம்பேடு மருதசாமி விநாயகரின் குடும்பத்திற்கு புத்தாடைகள் வழங்கப்பட்டது. மற்றும் இந்நிகழ்வில் செங்கல்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் கணேசமூர்த்தி, துணைத் தலைவர் பி வி கே வாசு, செங்கல்பட்டு மத்திய மாவட்ட ஒருங்கிணைந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் அமைப்பு செயலாளர் தண்டலம் தட்சிணாமூர்த்தி, ஒன்றிய செயலாளர் தீனதயாளன் சதீஷ், நகர செயலாளர் கணபதி குமார், காயராம்பேடு நிர்வாகிகள் அஜித் சண்முகம், புருஷோத்தமன், ரவிச்சந்திரன் உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி நினைவஞ்சலி செலுத்தி அன்னாரின் குடும்பத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் அறிவுறுத்தலின்படி பாட்டாளி மக்கள் கட்சியின் செங்கல்பட்டு மத்திய மாவட்ட சார்பாக மறைந்த தியாகி அவர்களின் குடும்பத்திற்கு புத்தாடைகள் மற்றும் ரூபாய் ஐம்பதாயிரம் உதவித்தொகை செங்கல்பட்டு மத்திய மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக வழங்கப்பட்டது.
தம்பிகள் எல்லாம் காயரமேட்டில் ஒன்று கூடி
காயரம்பேட்டில் ஒன்று கூடி மருதுசாமி நாயக்கருக்கு
மருதுசாமி நாயக்கருக்கு
மருதுசாமி நாயக்கருக்கு
மருதுசாமி நாயக்கருக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
வீர வணக்கம் செலுத்துகிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மூலக்கழனி மருதுசாமி நாயக்கருக்கு ஒன்று கூடி வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
மூலக்கழனியில் ஒன்று கூடி வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், மருத்துவர் சின்னையா.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஐம்பதாயிரம் ஆடைகளையும் வழங்கி வழங்கியுள்ளார். அதை இப்போது வழங்குகிறோம்.
நான் இருண்ணா இருண்ணா அப்படியே இருண்ணா.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிர் நீத்த தாய்களுக்கு உயிர் நீத்த தாய்களுக்கு காயிலமேடு மூலக்கழனி காயிலமேடு மூலக்கழனி மருதுசாமிக்கு வீர வணக்கம், மருதுசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம்.